வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு CS Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ Abhishek Banerjee நேற்றைக்கு பேசும் பொழுது அவர் டிமானிட்டைசேஷன்லாம் குறிப்பிட்ட உடனே சபாநாயகர் ரொம்ப பதறி போய் 2016 நடந்ததை ஏன் பேசுறீங்க அப்படின்லாம் கேட்குறாரு. இதை மினிஸ்டர் கேட்டால் கூட புரிஞ்சிக்க முடியுது, சபாநாயகர் அவர் கொண்டு வர்றது நம்ம அதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? அப்போ அந்த சேருக்கான அந்த பயஸ்டுனஸ் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறதே அடி வாங்குதுங்களே.
கரெக்டான நேரத்தில் ஞாபகப்படுத்தினீங்க அந்த நேற்று நடந்த சம்பவத்தை. இரண்டு பேர், ஒன்று வந்து சகோதரர் Abhishek Banerjee, இன்னொன்று வந்து மூத்த அரசியல்வாதி ஐயா சிதம்பரம். இந்த ரெண்டு பேர் கிட்டத்தட்ட வந்து அதிகார மையத்துக்கு ஒரு அரைக்கூலாக தான் வந்து எதிரொலிச்சிருக்காங்க. அதாவது ஒரு சைடு வந்து வங்கப்புலியினுடைய ஒரு சீற்றம் எப்படி இருக்குமோ அதுக்கு சற்றும் குறையாத அளவுக்கு Abhishek Banerjee கர்ஜனை. நான் கூட வந்து அந்த அந்த பேச்சை பார்க்கும்போது அதனுடைய தோரணை, அதனோட வீரியம், அதனுடைய தன்மை, எச்சரிக்கை, ஒரு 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 புலி வந்து அதான் வெஸ்ட் பெங்கால் டைகர் தான் சொல்லுவாங்க வங்காள. அது வந்து நிறைய பேர் வந்து அப்படி தான் பார்த்தாங்க அன்னைக்கு அபிஷேக் பானர்ஜியை பார்த்தது. அதே மாதிரி நான் முந்தைய ஒரு சில பேட்டிலெல்லாம் கூட வந்து பட்ஜெட் உடனே வந்த உடனே ஐயா நிதியமைச்சர் சிதம்பரம் வந்து அதை சரியாக அணுகுமுறை பண்ணலை, ஒரு விமர்சனத்தை பெருசாக வைக்கலன்ற மாதிரி நான் கூட வந்து ஒரு சில விமர்சனம் வைத்திருந்தேன். அதை சொல்லிட்டு ஒரு 2 நாள் கழித்து அவரோட பேச்சை பாராளுமன்றத்தில் பார்க்குறேன், புலி பதுங்கினது பாயிரத்துக்குன்றதை காட்டிட்டார். அதாவது அவனுடைய முதிர்ச்சி, அவனுடைய அந்த மக்கள் மீதான சிந்தனை, பொருளாதாரத்தின் பற்றின புரிதல் என்னன்றதை நேற்று கிட்டத்தட்ட அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கு வகுப்பே எடுத்து விட்டார் சிதம்பரம். பேசும்போது பின் டிராப் சைலன்ஸ்னுவாங்க, ஒரு ஆளு குறுக்கீடு கிடையாது, தரவுகள், வாதத்துக்கு வாதம், புள்ளி விவரம், அதுக்கப்புறம் அதை பற்றின புரிதல். இதுதான் வந்து அறிஞர் அண்ணா பல வருஷத்துக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் பண்ணார். அதனுடைய இன்னொரு ஒரு தொகுப்பாக கூட அதை பார்க்கலாம். அவர் மீது கருத்து வேறுபாடுகள், விமர்சனம் என்பது வேற. நேற்று பட்ஜெட் விஷயத்துல இதை விட ஒரு பட்ஜெட்டை வந்து விளக்கமாக வந்து இது மக்களுக்கு விரோதமான செயல், இதனால பொருளாதாரம் மேம்படாது, இதுல என்னென்னலாம் அபத்தம் இருக்குன்றதை புட்டு புட்டு வச்சிட்டார். அதாவது ஒரு ஒரு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு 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 முன்னாள் அமைச்சர் வந்து பேசுறாருன்னும் போது அதை மற்றவர்கள் பார்க்கும்பொழுது அவர்களுக்கு வந்து அந்த சிந்தனைக்கோ இல்லை வந்து அந்த வளத்துக்கோ வந்து எல்லளவும் குறையில்லாத ஒரு மண்ணு தான் தமிழகன்றதை அங்கே நேற்று கோடிட்டு காட்டார். அதில் சொல்றாரு அவரு, நான் எதையுமே நானா சொல்லலை, உங்களோட நடவடிக்கை, உங்ககிட்ட இருந்து வந்த அறிக்கை, உங்ககிட்ட இருந்து வந்த புள்ளி விவரத்தை வச்சு தான் பேசுகிறேன். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து 5% கம்மி தான் பாவர்ட்டி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரிசர்வ் பேங்க் வங்கியோட வேலையா இது?
அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் சொன்னது பொய் அப்படின்றத பாராளுமன்றத்தை பதிவு பண்றாரு. என்ன சொல்றாருன்னா, 80 கோடி பேருக்கு மேல உணவு தானியம் தரீங்களே, அப்போ உணவு தானியம் தரீங்க அப்படின்னா அரிசியையோ கோதுமையோ இலவசமா தரீங்கன்னா அதை கூட வாங்கி சாப்பிட முடியாத அளவுக்கு 80 கோடி பேர் மக்கள் இருக்காங்கன்னா இது வருமா 5% தானா? நீங்க சொன்ன 5% தான் வருமானா இந்தியாவோட ஜனத்தொகை வந்து 1400 கோடிக்கு மேல இருக்கணும். அப்ப என்ன பொய்? ஹங்கர் இண்டெக்ஸ்ல வந்து 125 நாடுகள்ல 111வது இடம் இந்தியா இருக்குன்னு சொன்னப்ப நம்பல, நாங்க அதை சொன்னோம், நாங்க வெளியிடல, சர்வதேச அமைப்பு வெளியிட்டப்போ இது மாதிரி இருக்கு, பண விகிதாச்சாரம் அதிகமாக இருக்கு, உணவு பண்டகங்களோட விலைவாசி வந்து பயங்கரமா இருக்கு, நாங்க சொன்னப்போ இங்க ஏத்துக்கல, ஆனா உங்களோட நடவடிக்கையே கோடிட்டு காட்டுகிறது இந்தியா வறுமையில இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் உணவு விஷயத்துல பேசினேன். அடுத்து என்ன சொன்னார்னா வந்து நாட்டில் வேலை வாய்ப்பு பிரச்சனை. சரி ஒத்துக்கிட்டீங்க, இப்போ அது வரலாம் சந்தோஷம், கரடியாக கத்தணும், பிரச்சாரம் பண்ணோம், இதை தான் காங்கிரஸ் கட்சி முன்வைத்தது, காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஒரு சிலதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க, ரைட்டு, அதையாச்சும் ஒழுங்காக பண்ணீங்களா அப்படின்னு அடுத்த கேள்வி வைக்கிறார். வச்சுட்டு இளைஞர்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அது என்ன வேலை வாய்ப்பை வந்து மறைமுகமாக கொடுக்கறதுக்கு அதுக்கு என்னன்னு. அப்புறம் இன்னொன்று சொல்றாரு, எல்லா உங்களோட ஆய்வுகளுமே வந்துட்டு உங்களுக்கு சாதகமாகவே எண்ணிக்கை வருது, நீங்கள் வந்து இந்த ஒரு சில நம்பர்ஸ் எல்லாம் யூஸ் பண்றீங்க, அதனுடைய விகிதாச்சாரம் என்ன, அதனுடைய கணக்கீடு என்ன, அதனுடைய அந்த கணக்குக்கு எப்படி வந்தீங்கன்னு கேள்வி கேட்கிறார்.
பேஸ் லைன் இது
பேஸ்லைன் டேட்டா என்ன, டீஃபிபிரிலேட்டர்ஸ் சொல்லுவாங்க, அதை எப்படி யூஸ் பண்ணீங்க, அதை ஏன் 1.7 வரலாம் யூஸ் பண்றீங்க? அப்போ உங்களுக்கு தேவையான அந்த ஜிடிபி குரோத்தோ இல்லை வந்து இன்ஃப்ளேஷனோ இல்லை ஃபுட் இன்ஃப்ளேஷனோ அதெல்லாம் கம்மி பண்ணி காட்டுறதுக்கோசரம் நீங்கள் பண்ணியிருக்கீங்களோன்ற சந்தேகத்தை எழுப்பிட்டு வார்னிங் கொடுத்தாரு. என்னன்னா, இப்போதான் தோத்துருக்கீங்க ஃப்ரெஷ்ஷாக, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, இடைத்தேர்தலே உங்களுக்கு சம்மட்டி அடி கட்சிது, மக்கள் தான் சாட்சி, நீங்கள் இந்த பட்ஜெட்டை போட்டிருக்கீங்க, மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் பண்ணிட்டார். அதுக்கு அடுத்து அபிஷேக் பானர்ஜிக்கு திருப்பி வரேன். இடி அமிச்சிங்கோ, இன்கம் டேக்ஸ் அமிச்சிங்கோ, வீட்டில் வீட்டம்மாலாம் இருந்தாங்க, குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க, அவங்க எதிரில் வந்து எங்களை வந்து ஒரு ஏதோ வந்து ஒரு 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 தவறான ஒரு விஷயத்தை தேசத்துக்கு எதிராக பண்ணிட்ட மாதிரி ஒரு பிம்பத்தெல்லாம் கட்டமைச்சிங்க, எல்லாம் பண்ணீங்க. தேர்தல் வந்துச்சு, நான் வந்து பவர்ஃபுல் பீப்புள் கிட்ட நான் மண்டியிட மாட்டேன், ஆனால் பவர் ஆஃப் டெமோக்ரஸி முன்னாடி நான் மண்டியிடுவேன், அதாவது மக்கள் சக்திக்கு முன்னாடி நான் தலைவணங்கி நிற்பேன், ஆனால் அதிகார வரமத்தில் இருக்கிறவங்க அதிகாரத்தில் இருக்கிறவங்க கிட்ட நான் தலை வணங்க மாட்டேன், I bow before the power of democracy அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் பீப்புள் இன் பவர், என் வாக்கு விகிதாச்சாரம் தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு.
power of people not people in power.
அப்போ என்ன அர்த்தம்னா சொல்லிட்டு ஐயா அமித்ஷாவையும் மோடியும் வம்புக்கு இழுக்கிறாரு. மார்ஜின் என்ன மார்ஜின்ல ஜெயிச்சிங்க, நான் என்ன மார்ஜின்ல ஜெயிச்சேன்னு தெரியுமா, 7 லட்சத்துக்கு மேல. அப்ப என்ன அர்த்தம், மக்கள் எங்க பின்னாடி இருக்காங்கன்னு அர்த்தம்னா உடனே, அதாவது அவர் பேச பின்னாடி ஒரு 4 உமன் எம்பவர்மெண்ட்டை பார்க்கலாம். மஹுவா மொய்த்ரா பின்னாடி எல்லாம் வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய எம்பி எல்லாம் வந்து ஆரவாரம் கிட்டத்தட்ட நேற்று வந்து பாராளுமன்றம் வந்து பட்டாசு. இது அதாவது பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க, ஒன்றும் பெருசாக மாறலை கொள்ளலைன்ற மாதிரி சொல்கிறாங்க. சம்டைம்ஸ் அறிஞர் அண்ணா கூட இருந்தபோது எதிர்கட்சியில் இருக்கும்போது திமுக அவ்வளோ அழகாக இருக்கும் ஆளுங்கட்சியை விட. அதே மாதிரி தான் நேற்று நடந்த சம்பவம். எதிர்கட்சிகள் ஆரவாரமாக இருந்து மக்கள் பிரச்சனையை பேசும்போது எப்பேற்பட்ட அரசாக இருந்தாலும் தவறுகளை தடுக்கலாம் ஓரளவுக்கு. அது வந்து ஒரு ஜனநாயகத்தினுடைய ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ஆளுகின்ற அரசை விட எதிர்கட்சிகள் எப்போதுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த ஒரு நம்பிக்கை வந்து நேற்று திரும்ப திரும்ப வருது. இனிமேல்ட்டெல்லாம் வந்து பாராளுமன்றத்துலலாம் வந்து இந்த அவையில் வந்து எடுத்தோம் கவுத்தம்லாம் பேச முடியும். நேற்றெல்லாம் பாருங்க, இப்போ பேசும்போது அம்மையார் இப்படி பார்க்குறாங்க, சோர்வாக இருக்கிறாங்க, அப்புறம் சிரிக்கிறாங்க, குனிறாங்க. அதாவது அந்த முகத்தில் பதில் இல்லை. ஐயா நீ முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரம் கேட்கக்கூடிய கேள்விக்கு கிட்டத்தட்ட ஐயா கார்த்தி சிதம்பரம்லாம் அந்த பேச்சை வந்து அடிக்கடி பார்த்து தயார் பண்ணிக்கணும். ஏன்னா நாளை பின்ன அவர் சரியாக பேசுகிறான்னா தாய் 8 அடி பாய்ஞ்சா குட்டி 16 அடி பாயணுன்ற ஒரு எதிர்பார்ப்புக்கு அவர் தள்ளப்படுவார். அதனால் அவருக்கு ஒரு சிக்கல் இருக்கு இப்போ.
இல்லை, எலெக்ஷன் நேரத்தில் அவர் நல்லா கனெக்ட் ஆனார்
இல்லைங்க, நேற்று பேசினது வந்து சிதம்பரம் வந்து எக்ஸ்ட்ராடினரி ஸ்பீச்.
பார்லிமெண்ட்ல.
அதாவது பிரித்து மேய்ஞ்சி கழட்டி போட்டார் ஒவ்வொன்றா. யாரு என்ன, யாரு வயிற்றுல அடிக்கிறீங்க, யாருக்கிட்ட இருந்து பணத்தை உரியிறீங்க, எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை, இதனுடைய பின்விளைவுகள் என்ன உங்களுக்கு, அதாவது இந்த பட்ஜெட்டு போட்டால் உங்களுக்கு டேஞ்சர் இருக்கு, காத்துக்கிட்டு இருக்குன்றதை சொல்லிட்டார். இவங்க இன்னொரு ஒரு தகவல் சொல்றாரு சிதம்பரம் ஐயா, 100 கோடி மக்கள் இருக்கிறாங்க, இல்லை ஒரு 100 பேர் இருக்கிறாங்கன்னா அதுல விளிம்பு, அதாவது 50க்கு கீழே பிலோல இருக்கிறவங்களோட ஆண்டு செலவு தெரியுமா உங்களுக்கு, மாத செலவு தெரியுமான்னு சொல்லி கேட்கிறாரு. கேட்டுட்டு சொல்றாரு, அதுல நகரப்புறத்தில் இருக்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 40,000லேருந்து 60,000 ரூபாய் செலவு பண்றாங்க. கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க வந்து 36,000 ரூபாய் 37,000 ரூபாய் தான் செலவு பண்றாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு குடும்பம் 36,000 ரூபாய் 37,000 ரூபாய் தான் செலவு பண்ணுதுன்னா அந்த குடும்பத்தோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. இதுதான் நீங்க எடுத்த கணக்குல வந்திருக்கு. அப்போ மாசத்துக்கு 3,000 ரூபாய் ஒரு மாசத்துக்கு நீங்க சொல்லுங்க, நம்ம பார்க்குறப்ப தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும் 3,000 ரூபாய்க்கு என்ன கிடைக்கும், என்ன சாப்பாடு கிடைக்கும், என்ன ட்ரெஸ்ஸு கிடைக்கும், வாடகை கட்ட முடியுமா, கரண்ட் பில்லு கட்ட முடியுமா, பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியுமா? செலவே அவ்வளோதான் பண்றாங்க. மேபி அதில் ஏதோ கொஞ்சம் சேர்த்து வைக்கிறாங்க, இல்லை வேற கடன் கட்டுறாங்க, அதெல்லாம் வேற. ஒரு குடும்பத்துக்கு செலவுன்றது அவ்வளோதான். இன்னைக்கு விற்கிற விலைவாசியில 3,000 ரூபா 4,000 ரூபா தான் ஒரு குடும்பம் செலவு பண்ணுதுன்னா இது நம்ம வேதனைப்பட வேணாவா? வரியை எடுத்துட்டு போயிட்டு மேலை நாடுகளுக்கு நிகராக வச்சிருக்கிறீங்க, கார்பரேட்டுக்கு வரி விலக்கு தரீங்க, வங்கியில் கடன் வாங்கிட்டு கட்டலைன்னா அதை நான் பர்ஃபார்மிங் அசட்டாக இது பண்ணுறீங்க, இங்கே கடனை வாங்கிட்டு வெளிநாடு தப்பிச்சு ஓடிடுறாங்க, அதெல்லாம் வேடிக்கை பார்க்குறீங்க. அதெல்லாம் எங்கே வந்து நின்று இருக்கு? மக்களோட சராசரி செலவு 3,000 4,000 ரூபா தான் இருக்கு. அவர் இன்னொன்று சொல்றாரு, இது வந்து டாப் 50, அதாவது டாப் 50 உடலை பாட்டம் 50ல இதுலேயே அந்த விளிம்பு நிலையில இருக்கிற கடைசி 10% நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சிந்தனையும் ஏற்றி விடுறாரு. இன்னொன்று, அரசாங்கத்துக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்குறாரு. உங்கள் ஆட்சியினுடைய லட்சணம் இதுதான், பார்த்துக்கோங்க, ரியாலிட்டி இதுதான்.
ரியாலிட்டி இதுதான்,
நான் எதுவும் இல்லாத கருத்து சொல்ல, உங்களோட தரவுகள், உங்களோட கணக்கு, ரிசர்வ் பேங்க் சொன்னது, ரேஷன் கடையில் நீங்கள் போடுற அரிசி கோதுமை சாட்சி, நீங்கள் எடுத்த கணக்கு பிரகாரம், செலவு கணக்கு பிரகாரம் இது, வேர்ல்டு ஹங்கர் இண்டெக்ஸ் இதை சொல்லுது, இன்ஃப்ளேஷன் எல்லாமே வந்து நீங்கள் எல்லாம் கட்டுக்கோப்பில் இருக்குது, கட்டுக்கோப்பில் இருப்பீங்க. மக்கள் சாட்சி, ஒரு நாளைக்கு இல்லை ஒரு மாதத்துக்கு 500லேருந்து 1000 கிலோமீட்டர் நான் போகிறேன். அதுதான் அவர் கடைசியாக ஒரு ஜோக் ஒன்று அடித்தார், NS Krishnan மாதிரி, ஐயா மாதிரி. என்னன்னா, நான்லாம் வெளியில் போகிறேன், மக்களை சந்திக்கிறேன், 1000 கிலோமீட்டருக்கு போய் பார்க்குறேன், யாராவது வந்து ஐயா ஐயா பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி ரொம்ப சூப்பராக இருக்குது, நாங்களாம் சந்தோஷமாக இருக்கிறோம், எங்கள் வீடை வந்து பாருங்கள், இத்தை வாங்கினா அத்தை வாங்கினு யாருன்னா என்கிட்ட சொல்லலை, உங்ககிட்ட யாருன்னா சொன்னாங்களா? எதனா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இப்படி சொல்ல முடியுமா? இல்லை பொதுமக்கள் உங்ககிட்ட வந்துட்டு பிரதமரோட ஆட்சி நல்லா இருக்குது, இந்த ஆட்சியில் எல்லாருக்குமே கிடைக்குது, எங்கள் ஜோபி பூரா பணம், jingling with coins and money அப்படி இருக்கா, அப்படி யாருன்னா சொன்னாங்களான்லாம் கேட்குறாரு. அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ என்ன அந்த மௌனத்துக்கு என்ன அர்த்தம்? அப்போ இவர்களுக்கு பொருளாதாரமும் புரியல, மக்களோட அடிப்படை பிரச்சனையும் தெரியல. இது ரெண்டுமே தெரியாம நான் அதை செய்து விட்டேன், இதை செய்து விட்டேன், அப்படி பண்ணிட்டோம் இப்படி பண்ணிட்டோன்ற மாதிரி பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது டிமானிட்டைசேஷன் பற்றி பேசினா இன்னும் பயப்பட தானே செய்வாங்க. நிறைய பேர் அதில் லைனில் நின்று எவ்வளோ பேர் மனசு கஷ்டத்தில் தற்கொலை எவ்வளோ பேர் பண்ணாங்க, கல்யாணம் பண்ண முடியாமல், பணத்தை பரிவர்த்தனை பண்ண முடியாமல், அதாவது கருப்பு பணம் ஒழிஞ்சுதோ இல்லையோ, மக்கள்கிட்ட அந்த நல்ல பணம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் ஒழிஞ்சு போச்சு. எத்தனை வயதான மூதாட்டியர்கள் தலையில் அடிச்சுட்டு ஐயோ இந்த பணம் செல்லாதுன்னு எனக்கு தெரியாதே, எடுத்து வச்சு வேஸ்ட்டாக போச்சு, வயிற்றுல வாயில கட்டி அழுததெல்லாம் பார்த்தோம் தமிழகத்திலே நடந்து. அந்த பாவம்லாம் யாருக்கும், அதாவது பாவகாரியங்கள் செய்கிறது தெரியாமல் செய்கிறார்கள் இவர்கள். அவர்களோட அறியாமையை பார்த்து என்ன சொல்றதுன்னு தெரியல,
தாங்கள் செய்வது இன்னதென அறியாமல் செய்கிறார்கள்.
செய்கிறார்கள். இந்த மாதிரி எங்கள் ஐயா வள்ளலார் சொல்வார், அவர்களை மன்னித்து விடுகிறார்கள், அவர்கள் செய்வது பாவம் என்று தெரியாமல் செய்கிறார்கள். பட்டினத்தார் கூட பேசியிருப்பார் படத்தில், அந்த வசனம் வசனத்துலலாம் வரும். அந்த மாதிரி அந்த பட்டினத்தார் வழியில தான் இவர்களை பார்க்க வேண்டியதாக இருக்கும்.
நிதியமைச்சர் Nirmala சீதாராமன் அவர்களின் 7வது பட்ஜெட், என்டிஏ அரசினுடைய முதல் பட்ஜெட். என்டிஏ அரசுனா இப்போ 2024 அமைந்திருக்கக்கூடிய அரசின் முதல் பட்ஜெட். முழுக்க முழுக்க மோடியினுடைய நாற்காலியை காப்பாற்றுவதற்கான பட்ஜெட் அப்படின்னும் பல மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியவும் எதிர்கட்சிகள் பெரிய அளவுக்கு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. குரலை கண்டனத்தை பதிவு பண்றாங்கிறத பார்க்குறோம். நிதிஷ் நாயுடு எழுதி கொடுத்ததை வாசிச்சுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் அரசியல் ரீதியாக வருவதையும் பார்க்க முடிகிறது. இப்போ எல்லா யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்னா எல்லாருக்குமான பட்ஜெட்டாக இது இல்லை அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க சார்?
அரசியல் ரீதியாக எதிர்க்கட்சிகள் அவர்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் மாநிலங்களுக்கு பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு வரவேண்டிய நிதி வந்து வரல, எங்களுக்கு இன்னும் செஞ்சுருக்கணும், எங்கள் மாநிலங்கள் வந்து பிரதிநிதித்துவம் இல்லை. இது வந்து மகாராஷ்டிரத்துலேருந்து இந்த குரல் வருது எதிர்கட்சிகளில், உங்களுக்கு கேரளாவிலேருந்து வருது, கர்நாடகத்திலேருந்து வருது, தமிழகத்திலேருந்து வருது, எல்லா இடத்துல இருந்தும் வருது. அதாவது பட்ஜெட் அப்படின்றது அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு செயல். அதனால தான் வந்து அந்த பட்ஜெட் போடுற அந்த குழு பார்த்திங்கன்னா ரெவென்யூ செக்ரட்டரி, அப்புறம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து அதிகாரிகள், அப்புறம் ஜிஎஸ்டி கவுன்சில், அதுக்கப்புறமா வந்து ஃபினான்ஸ் துறையில் இருந்தக்கூடிய ஃபினான்ஸ் செக்ரட்டரி, அவர்களுக்கு கூட இருக்கக்கூடிய ஜாயிண்ட் செக்ரட்டரிஸ், அப்புறம் கவர்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய அட்வைசர்ஸ் ஃபினான்ஸ் மேட்டர்ஸில், இந்த மாதிரி நபர்களை போட்டு ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டியை வைத்து எது நாட்டுக்கு தேவை எது கொள்றதுன்ற மாதிரி போட்டு தான் அந்த பட்ஜெட்டை வந்து ரெடி பண்ணுவாங்க. அந்த பட்ஜெட் வந்து இன்னைக்கு அரசியல் மயம் ஆக்கப்பட்டிருக்கு. ஏன் இது அரசியல் மயமாக்கப்பட்டிருக்கிறது, ஏன் இது அரசியல் தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்றத பார்க்கும்பொழுது, இன்னைக்கு இருக்கிறது மெஜாரிட்டி கவர்மெண்ட் கிடையாது, ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட். அப்போ அந்த மைனாரிட்டி கவர்மெண்ட்டில் அங்கமாக வகிக்கக்கூடிய ஐயா சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமார் அவர்களும் அவர்கள் அரசியல் செய்வதற்கு அவர்கள் நாட்டு மக்களுக்கு நாங்கள் இதை பெற்று தந்தோம், இதை நாங்கள் வாங்கி தந்தோம் அப்படின்ற மாதிரி கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அவங்க கேட்டது ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ், இவங்க கொடுக்கறது ஸ்பெஷல் ரிலீஃப் பேக்கேஜ். அப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, அடிப்படையில் நீங்கள் ஸ்டேட்டஸ் அந்த மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகிடும்னா, அவங்களோட கண்டிஷன்ஸ்க்கு ஏற்றாற்போல் நீங்கள் பண்ணி கொடுக்கணும். ரிலீஃப் பேக்கேஜ்னும் போது என்னென்னா, கடனை வந்து ஒரு இடத்துல இருந்து வாங்கி இன்னொரு இடத்துல கைமாற்றி விட்டு நீங்கள் கூட கேரண்டர் கையெழுத்து போட்டால் போதும், முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த ரெண்டாவது தான் பண்ண போகிறாங்க, ஜாமீன் கையெழுத்து தான் போட போகிறாங்க.
ஜாமீன் கையெழுத்து தான்.
அந்த ஜாமீன் கையெழுத்துக்கும் வந்து இது வந்து அதிகார போஸ்ட்ல இருந்து போடுறது. நாளைக்கு இன்னைக்கு இவங்க இல்லைன்னா அடுத்து வேற யாரோ அதிகாரிகள் தான் போட போகிறாங்க. அதனால் வந்து கடன் சுமை என்பது இல்லை, இது கடன் மூலமாகும்போது அந்தந்த மாநிலம் தான் அதை அடைக்கணும். அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற மக்கள் தான் அதுக்கு வந்து டிக்கெட்டாவோ இல்லை ஃபேராவோ இல்லை சார்ஜாவோ கொடுக்க போகிறாங்க. அப்போ ஏன் வந்து ஒரு பட்ஜெட் என்பது இந்த அளவுக்கு அரசியல் ஆச்சு அப்படின்னா, பாஜகவோட அந்த அரசியல் வன்மம் இதில் வந்து அபத்தமாக தெரியுது. தமிழகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழகத்தோட பேர் என்பதே வந்து அதிகமாக முறையில் உச்சரிக்கல. அது ஓகே, உச்சரிக்கிட்டோம் உச்சரிக்காமல் போட்டோம் அது பிரச்சனை இல்லை. பட் திட்டங்கள் எதனா மாநிலம் சார்ந்த ஒரு திட்டம் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. சரி, ரயில்வே பட்ஜெட்லனா எதனா பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு 6300 சில்லற கோடி வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. இதை விட சிறிய மாநிலங்களாக இருக்கக்கூடிய அண்டை மாநிலமான ஆந்திராக்கெலாம் அதிகமாக கொடுத்துருக்கீங்க. இப்போ தமிழகம் வந்து வசூல்லையும் சரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேயும் சரி, அந்த disciplined, one of the most disciplined railway force இல்லை வருவாய் ஈட்டி தருதுன்னு பார்த்தீங்கன்னா சதர்ன் ரயில்வே லாபகரமாக நடத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது. அந்த தென்னக ரயில்வேக்கு போதிய பண ஒதுக்கீடு கொடுக்கவில்லை. ஒரு 2500 பெட்டிகள் வந்து நாங்கள் வருட வருடம் சேர்ப்போம், அதனால் வந்து பயணிகளோட நெரிசல்லாம் குறையுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறார். பட் அதெல்லாம் சொல்லியிருந்தா கூட இன்றைக்கி ரயில்வே துறையில் வந்துட்டு ஒரு காலத்தில் டிக்கெட்டு கேன்சல் பண்ணிங்கன்னா, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி 4 நாளைக்கு முன்னாடி கேன்சல் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு போதிய அளவுக்கு பணம் வந்து திரும்ப வந்துவிடும். இன்றைக்கி அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணால் கூட அது வந்து பெருசாக பணம் வர்றது கிடையாது.
அப்புறம் டைனமிக் ஃபேரிங்னு ஒன்று போடுறாங்க. அதாவது டிக்கெட்டு டிமாண்ட் ஏற ஏற அந்த விலையை ஏற்றிக்கிட்டே போகலாம். தனியார் மயம் மாதிரி ரயில்வே துறை நடந்துக்குது. அப்புறம் பயணிகளுக்கு வந்து மூத்த பயணிகளுக்கு, அதாவது வயதானவர்களுக்கு ஒரு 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 50% அந்த மாதிரி எல்லாம் ஒரு டிஸ்கவுண்ட்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த சலுகைகளையும் எடுத்துட்டாங்க. வந்தே பாரத் போன்ற ட்ரெயின் போது கரீப் ரத் போன்ற ஏழைகள் ரதமோ இல்லை விலை குறைவாக இருக்கக்கூடிய பயணிகள் போக்குவரத்து என்பது ரத்து செய்யப்படுகிறது. அப்போ இதெல்லாமே வந்து ரயில்வே துறையில் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனை. அதே மாதிரி இப்போது பட்ஜெட் என்பது என்னவா இருக்கணும்னா, இந்த மாதிரி மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்து, இல்லை விவசாயிகள் எடுத்துக்கோங்க. விவசாயிகளை பொறுத்தவரையிலும் என்னென்னா அவங்க கேட்குறது வந்து அந்த MSP கேட்குறாங்க, ஒரு கொள்முதல் பரிசு இப்போ தொகையை கொடுங்க எங்களுக்கு, வந்து அதில் கேரண்டி கொடுங்கன்னு கேட்குறாங்க, லீகல் கேரண்டி கொடுங்கன்னு கேட்குறாங்க.
லீகல் கேரண்டி.
அதுக்கு வந்து அரசு செவி சாய்க்கவில்லை. மாறாக அமைச்சர் அம்மையார் Nirmala சீதாராமன் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து டிஜிட்டைசேஷன் பண்ண போகிறோம், டிஜிட்டலாக வந்து விவசாயிகளுக்கு நாங்கள் உதவ போகிறோம். ஆல்ரெடி ஆப்பெல்லாம் இருக்குது. இன்றைக்கி வந்து விவசாயிகள் வந்து அவங்களோட நம்பரை போட்டு பார்த்தா அவங்களோட விவசாயிகளோட எண் என்ன, அவங்களுக்கு உரம் என்ன உரம் அவங்க மண்ணுக்கு போடலாம், மழை வருமா வராதா அப்படின்றதெல்லாம் தமிழக அரசு வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த மாதிரி செயலியெல்லாம் போட்டு கொடுத்தாச்சு. இப்போ புதுசாக நீங்கள் என்ன டிஜிட்டலாக பண்ண போகிறோம்? அவங்க கேட்கறது தார்பாய், எதுக்கு? நெல்லை போட்டு மூடுறதுக்கு. அந்த நெல்லுக்கு ஒரு விலை, அந்த நெல்லை தேக்கி வைக்கிறதுக்கு ஒரு குடோன். இதை செய்ய முடியாமல் வேற எதை எதையோ சொல்கிறாங்க. அப்போ விவசாய பிரச்சனையை பார்த்துட்டோம், ரயில்வே துறை போக்குவரத்து பிரச்சனையை பார்த்துட்டோம். இப்போ மற்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வருமானம் இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களுக்கு அவங்களுக்கும் எதுவும் பண்ணலை. அது தமிழ்நாடுன்னு இல்லை, பூரா மக்களுக்குமே எதுவுமே பண்ணலை. அப்போ இந்த பட்ஜெட் என்பது மக்கள் சார்ந்து இல்லாமல் அரசியல் ரீதியாக யாரை வந்து குஷிப்படுத்தணும், எந்த மாநிலத்தில் அடுத்து தேர்தல் வரப்பொழுது அந்த மாதிரி விஷயத்தை கோடிட்டு இதை வந்து மாற்றுனது மொத தப்பு, மொத குற்றச்சாட்டு. இப்போது பீகார் கேட்குறாங்க, இல்லை வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் கேட்குறாங்கன்னா நீங்கள் வந்து அதை இந்த பட்ஜெட்டில் தான் பேசணும்னு கூட கிடையாது. அப்போது நீங்கள் பேசின உடனே ஐயா அன்புமணி ராமதாஸ் கிட்ட போய் பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, என்னங்க அந்த மாதிரி தமிழகம் தமிழ்நாட்டுக்கெலாம் ஒன்றுமே இல்லையே, நமக்கெல்லாம் என்ன அப்போ பட்ஜெட்டில் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு 25 சீட்டு வந்தால் தான் வரணும் போது. அப்போ அவரோட அந்த வன்மத்தை ஐயா வந்து கக்கறார். நான் எம்பி ஆக முடியல, நான் அமைச்சர் ஆக முடியல, நான் இருந்த கூட்டணி ஓட்டு போட முடியல. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப இது என்ன மக்களுக்கோ இல்லை புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதில் என்னன்னா, அரசியல் வாக்கு என்பது வேற, இது நான் கட்டுன காசுக்கு என்ன திருப்பி கொடுக்குறீங்கன்ற டாக்குமெண்ட். நாங்கள் ஓட்டு போடுறோம் போடலன்றதை தாண்டி வரியை யாருக்கு கட்டணும்? மத்திய அரசுக்கு கட்டணும். இப்போ மத்திய அரசுக்கு வரியை கட்டும்போது மத்திய அரசு அந்த வரியை பிரித்து கொடுக்கும்போது பொத்தாம் பொதுவாக கொடுக்காம எல்லாருக்கும் பொதுவாக தானே கொடுக்கணும். அதுதானே முறை, அதுதானே வந்து ஒரு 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 சமத்துவம். அந்த குறைந்தபட்ச சமத்துவம் கூட அங்கே கடைபிடிக்கவில்லை. ஒன்று. இரண்டாவது, தமிழகத்தை பொறுத்தவரையிலும் எப்படின்னா, ஒரு முதலீட்டை நீங்கள் போட்டிங்கன்னா அந்த வருவாயை அதிகமாக்கி திருப்பி அதிகமாக வரியாக கட்டுற ஒரு மாநிலம் மகாராஷ்டிரம், தமிழகம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு 4 மடங்கு 3 மடங்கு 7 வருஷத்தில் வந்துடுது திருப்பி இங்கே போட்ட பணம். இப்போ மெட்ரோ ரயிலில் இப்போ பணம் போட்டாங்க, மத்திய அரசு லோன் வாங்கி கொடுத்தது, மத்திய துறையிலேருந்து ஒரு சிலர் தான் முன்பூட்டி கொடுத்தாங்க. இப்போ டிக்கெட் எல்லாம் பாருங்கள், இப்போ ட்ரெயின் எல்லாம் ஃபுல்லாக போகுது, பெட்டி எண்ணிக்கை ஏற்றி இருக்காங்க, 11 மணி 11:30 மணி வரலும் போகுது மெட்ரோ ரயில். அப்போ அந்த காசெல்லாம் வசூல் பண்ணி எங்கே கொடுக்க போகிறாங்க? மத்திய அரசுக்கு தான் போக போகுது. அப்போ போடுற காசுக்கு மீறி வந்து எக்ஸ்ட்ரா லாபம் வந்தும் கூட அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக தர வேண்டிய முக்கியத்துவம் தராம இந்த பட்ஜெட் வந்து இன்னைக்கு ஒரு அரசியல் மயமாக்கி விட்டது. இதனுடைய நீட்சியாக தான் என்ன ஆயிடுச்சு, நீங்க அரசியல் பண்றீங்க அப்படின்னு திருப்பி இவங்க என்ன பண்றாங்க, நித்தி ஆயோக் மீட்டிங்க்கு நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த அரசியல் என்பது ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிட்டு.
கண்டிப்பாக சார், ரொம்ப விரிவான பல விஷயங்களை பகிர்ந்துருக்கிறீங்க. எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜனநாயகத்தில் ஆளுங்கட்சி கூட பலம் குறைந்ததாக இருக்கலாம், ஆனால் எதிர்கட்சி பலம் உள்ளதாக இருப்பது என்பது தான் மக்களினுடைய குரல் அப்படிங்கிறது அதை எக்கோ பண்ணக்கூடிய இடத்துல இருப்பாங்க அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.